ஆண்டவரே, இந்த குற்றத்தை இவர்கள் மேல் சுமத்தாதீர். கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை இறை மக்களே, இரண்டு இறை வார்த்தை சிந்தனைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூல் 5ஆம் அதிகாரம் 40-41 இறை வார்த்தைகள். திருத்தூதர்கள் சாட்டையால் அடிக்கப்பட்ட பின்பு, வேதனை அடைந்த பின்பு மகிழ்ச்சியோடு வெளியே வந்தார்கள் என்று ஒரு செய்தி. கொலோசியர் திருமுகத்தில் பவுலடியார் முதல் அதிகாரத்தில் 24வது இறை வார்த்தையிலே சொல்கிறார், துன்பப்படுவதில் இயேசுவுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கிற வேளையில்தான் இன்று புனித ஸ்தேவானுடைய விழாவில் அந்த முதல் வாசகத்தில் அவர் கடைசியாக சொல்கிறார், ஆண்டவரே, இந்த குற்றத்தை இவர்கள் மீது சுமத்தாதீர், இவர்கள் தெரியாமல் செய்கிற மக்கள் என்று. அவ்வளோ பெரிய மரணத்தை கல்லால் எறிந்து கொல்லப்படுகிற அந்த வேளையில் கூட இன்முகத்தோடு எப்படி இவர்களால் வாழ முடிந்தது? இந்த இறை வார்த்தையெல்லாம் சிந்திக்கிற வேளையில் எப்படி இவர்களால் துன்பத்துக்கு மத்தியிலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள்? எப்படி இவ்வளவு பெரிய இக்கட்டுகள் வேதனைகளை இந்த உலகம் செலுத்திய பொழுது அதிலெல்லாம் மகிழ்ச்சியாக இவர்களால் இருக்க முடிந்தது என்ற கேள்வியை கேட்கிற வேளையில் யாருக்காக துன்பப்படுகிறோம் என்ற வார்த்தை தான் பெரியது. இந்த துன்பம் என்னுடைய சுயநலத்துக்காக என்று சொன்னால் அது வலியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த துன்பம் கிறிஸ்துவுக்காக. இந்த துன்ப வேளையில் கூட இவர்களால் நிறைவாக வாழ முடிகிறது என்று சொன்னால் கடவுளுடைய அருள் வரம் எங்களோடு இருக்கிறது என ஏற்றுக்கொண்ட விதம். நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னுடைய பள்ளிக்கூட ஆசிரியர் எனக்கு மட்டுமல்ல பல குழந்தைகளுக்கு இந்த கதைகளை சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஒரு தாயினுடைய அன்பு எப்படி இருக்கும் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை அந்த காலங்களில் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். நீங்கள் உங்களுடைய அம்மாக்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கதையை சொல்வார்கள். என்ன கதை என்று சொன்னால், ஒருவனுக்கு திருமணம் முடிந்தது. அவன் அவனுடைய மனைவியிடம் அன்பாகத்தான் இருந்தான். ஆனால் அந்த மனைவி அவனால் திருப்திப்படுத்த முடியவில்லை. அவளுக்கு எப்பொழுதும் அவனிடம் கோபம் இருந்து கொண்டே இருந்தது. ஏன் அந்த மனைவிக்கு கணவன் மீது கோபம் என்று சொன்னால், அந்த கணவன் அவனுடைய தாயை மிக நேசித்தான். அம்மாவுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவன் செய்வதில் ஒரு நாள் கூட சோர்ந்து போகவில்லை. இந்த மனைவிக்கு இந்த அன்பிலே ஒரு சுயநலம் இருந்து கொண்டே இருந்தது. அது எப்படி இவர் இவருடைய அம்மா மீது பாசத்தை காட்ட முடியும் என்ற கேள்வியோடு ஒவ்வொரு நாளும் முகத்தை அவள் வெறுமனை ஒரு வெறுத்து போன முகத்தோடு இருந்தாள். ஒரு நாள் மாலை வேளையில் அவன் கேட்கிறான், உனக்கு நான் எல்லாம் செய்து விட்டேன், அழகான இந்த வீடு, நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை, உனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தந்தாகிவிட்டது, அதன் பிறகும் ஏன் உன்னுடைய முகம் வாடி இருக்கிறது, உனக்கு என்னதான் வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது அவள் சொல்வாள், எனக்கு உன் தாயின் இதயம் வேண்டும், உன் அம்மாவின் இதயத்தை நீ எனக்கு தந்தாய் என்று சொன்னால் நான் உன்னோடு நலமாக சந்தோஷமாக வாழ்வேன். இதன் மகன் மிக யோசித்தான், வேதனையோடும் கண்ணீரோடும் இருந்தான். ஆனாலும் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டுமே என்ற உள்ளத்தோடு தன் தாய்க்கு அருகே செல்கிறான். அவள் கேட்கிறாள், என்ன, ஏன் இன்று நீ சோகமாக இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும்? அவன் சொல்கிறான், எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், உன்னுடைய இதயம் எனக்கு தேவை. என்னுடைய மனைவி சொல்லியிருக்கிறாள், உன்னுடைய இதயத்தை கொண்டு கொடுத்தால் அவள் திருப்தியாக இருப்பாளாம். எனவே என்னுடைய மனைவியை திருப்திப்படுத்த அம்மா உன்னுடைய இதயம் எனக்கு வேண்டும் என கேட்கிறாள். தாய் சொல்கிறாள், அதில் பிரச்சனை ஒன்றுமில்லை, என்னை கொன்று என் இதயத்தை நீ எடுத்துவிடு என சொல்ல அவனும் தன் தாயை கொன்று தாயின் இதயத்தை எடுக்கிறான். எடுத்துவிட்டு தாயின் இதயத்தை மனைவியிடம் கொடுப்பதற்காக ஓடோடி செல்கிறான். இதுவரை ஒருவேளை நிகழ்வை சொல்லியிருந்தால் இவை பெரிதல்ல. அவன் ஓடோடி செல்கிற வேளையில் ஒரு கல் தட்டி அவன் கீழே விழுகிறான். தாயின் இதயம் கதறியது, ஐயோ மகனே பார்த்து போ என சொல்லி. அவன் அந்த இடத்திலே கண்ணீரோடு இருந்தானாம் என்று சொல்லிக்கொண்டு எங்கள் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் சொல்வார்கள், உன் தாயிடம் சென்று கேட்டால் உனக்கு அவள் இதயத்தையும் கொடுப்பாள், ஆனால் வழியில் உனக்கு துன்பம் என்றால் அவள் இதயம்தான் வலிக்கும் என சொல்வார். எதற்கு இதை சொல்கிறேன் என்று சொன்னால், சில வேளைகளில் யாருக்காக நாம் இழக்கிறோம் என்று சொன்னால் அது கிறிஸ்துவனுடைய இந்த அன்பு இருக்கிறதே, அந்த அன்பிற்காக எல்லாவற்றையும் இழக்க தோன்றும், எல்லாவற்றையும் விட்டுக் கொடுக்க தோன்றும். காரணம், அவர் தன்னை எல்லோருக்குமாக கொடுத்தவர். அந்த அன்பை அனுபவிக்கிற மக்களுக்கு தான் தெரியும் கிறிஸ்துவின் அன்பு எவ்வளவு அழகானது என சொல்லி. அந்த இதயம் முள்முடியால் சூழப்பட்டிருக்கும், அந்த இதயம் கல்வாரியில் கதறி இருக்கும், அந்த இதயம் வேதனையோடு மனிதனை உற்று நோக்கி இருக்கும், அந்த இதயம் கல்வாரி குன்றிலே நேராக நிறுத்தப்படுகிற வேளையில் யாராவது ஒருவர் என்னுடைய அன்புக்கு நிற்க மாட்டார்களா என தேடி இருக்கும். ஆனாலும் அந்த இதயம் கல்வாரி மலையில் தன்னுடைய பாதத்திற்கு கீழ் நின்ற அந்த கொலைகார குற்றவாளிக்கு கூட மன்னிப்பை கொடுக்கிற இதயமாக இருந்தது, நேசிக்கிற இதயமாக இருந்தது. இதுதான் கிறிஸ்துவின் அன்பு மக்களே. இந்த தாயின் இதயத்தோடு தான் கிறிஸ்து நம்மை ஒப்பிட்டு சொல்வார்கள், நீங்கள் எவ்வளவு காயப்படுத்தினாலும், நீங்கள் எவ்வளவு அநியாயம் செய்தாலும் அந்த கிறிஸ்துவின் இதயம் மீண்டும் மீண்டும் உங்களை நேசிக்கிறது, உங்களை அன்பு செய்கிறது. எனவேதான் இந்த திருத்தூதர்கள் அத்தனை சிலுவைகளையும் ஏற்றுக்கொண்டார்கள், அத்தனை துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். யாருக்காக? கிறிஸ்துவுக்காக. எனவே கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் அந்த அன்பினுடைய மாபெரும் மாட்சியையும் அனுபவிக்கிற மக்களாக நாம் இருப்போம். ஆமேன்.